வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. கற்றதென்றும் சாகாத கல்வி என்று கண்டு கொண்டோன் அற்புத சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தேனையாவே. ஈடனைகள் நீக்கி நமக்கின்பளிக்கும் என்று மன்றே ஆடும் திருவடிக்கே ஆசை வைத்தேனையாவே. நானந்தம் எய்தான நம்பெறவே எண்ணிமன்றேன் ஆனந்த நாடகத்தை கண்பு வைத்தேனையாவே. வாடலர சாகாவ கொடுப்போம் என்று மன்றே ஆடலடி பொன்மலைக்கே அன்பு வைத்தேனையாவே. பொற்புறவே பொன்றா போருளிப்போம் என்று மன்றே அற்புத பொற்சேவடிக்கே அன்பு வைத்தேனையாவே. ஈனமறுத்தென்றும் ஈரவாமே அழியுமென்றே ஞானமணி மந்திரத்தே அன்பு வைத்தேனையாவே. ஓர் துணை பொன்னடி என்றுண்ணுகின்றேன் உன்னை அத்துணையும் வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே. பூசை செய்து பெற்றவுடன் பொன்னடியே வண்டியை ஆசை ஒன்றும் இல்லை என் அன்புடைய ஐயாவே. அன்றி எனக்கெல்லளவும் வேறு ஒன்றில் இச்சையிலை நின்னானை அருமை ஐயாவே. எப்படி நின்னுள்ளம் இருக்கின்றதென்னளவில் அப்படி நீ செய்க என அன்புடைய ஐயாவே. எவ்வண்ணம் நின் கருத்திங்கென்னளவில் எண்ணியதோ அவ்வண்ணம் செய்க என கண்புடைய ஐயாவே. தேசரு நின்னருளம் தெல்லமுதம் கொள்ள உள்ளே ஆசை பொங்குகின்றது என கண்புடைய ஐயாவே. மாசரு நின் பொன்னருளா மாமணி காட உள்ளே ஆசை பொங்குகின்ற உடைய ஐயாவே. நாசமிலா நின் அருளாம் ஞானரும் துண்ண உள்ளே ஆசை பொங்குகின்றது என கண்புடைய ஐயாவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறு உயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றேன் எந்தை நினது அற்புகளை எண்ணிட வேண்டும். செப்பாத மேனிலைமை சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்தியிட வேண்டும். தப்பீடு நான் செய்யலும் நீ பொறுத்த வேண்டும். தலைவனே நிலைமையும் வேண்டுமனே. அருளானம் வேண்டும் புரிதல் வேண்டும். அணுத்துணையும் சிலங்காலும் அடையாமை வேண்டும். அருளாகிய உலகமெல்லாம் அருள் நீங்கி ஞானத்தே தங்களுடைய வார்த்தையிட வேண்டும். இருளாமை உற வேண்டும். என்னை அடுத்த சுகம் வாழ்ந்திட வேண்டும். எவ்வுயிரும் இன்படைய வேண்டும். பொருளாமோ திருவடிவில் உடையாயும் நானும் உணர்ந்து கலந்து ஒன்றாகி திருவளர் வடலூர் செழும்பதி அமர்ந்த ஒருவளர் ஞான ஒளியே போற்றி. யான் செய்யும் பிழைகள் யாவும் நீ பொறுத்து உன் தேன் செய் பதாம்புயம் சேர்த்தருள் போற்றி. போதமானந்த பூரணனே எனக்கு ஆதரவாகி வந்தருள்க போற்றி. என்னையும் பொருளாய் ஏற்று நின்பாத சந்நிதி வைத்தருள் தாயே போற்றி. நின்பாத நேய நிலைய என்னை சன்மார்க்கத்தில் சாத்துக போற்றி. சத்குரு ராய தயாநிதி போற்றி. எத்திருள் ஒளித்த எரியே போற்றி. போற்றி போற்றி நின் புனைதருமணி மலர் போற்றி. என்னுள் தடம்புத்து வாழியவே. வாராத வன்மையோடு சேராத பாவமனம் சேர்ந்தாலும் தீராதென்று யார் சொன்னார்? எங்கள் அருள் பிரகாச பெருமான் பேர் சொன்னார். பிணி பொன்னாலே சூழுலகம் புகழுகின்ற ராமலிங்க புனித ஞான மண்ணாலே வாய்மலர்ந்த மன்னருட்பா மாமுறையை மகிழ்வனோடு சொன்னாலே நாவினிக்கும் கேட்டாலே உணவினிக்கும் துதித்த பேர்க்கு முன்னாலே செய்தவனை முற்றொழிந்து கைகூடும் மோக்கம்தானே. பந்தருள் புரிக விரைந்து தருணம் மாமணி மந்திரி ஞான சுந்தர வடிவில் ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்குருவே தந்தருள் புரிக. வரமெல்லாம் வல்ல தனியருள் ஜோதியை எனது சிந்தையில் புணர்ப்பித்து என்னோடும் கலந்தே செய்வித்தருள்க செய்வதே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வான ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாத ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீரே வாணி வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதன் வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள்தாதா, சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள்தாதா, சர்க்குருநாதா சர்க்குருநாதா.
உனக்கு பொறுமை கொண்டு நுணுக்கியல்வே
செப்பம் முகவன் யாகத்தில்
சிந்தைகளை தெளிவு தச்சும் தேடித்தேன் ஜோதி
தெளிவி தச்சம் அர்ஜோதி
அருள்ஜோதி யானேன் என்றரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்றரையப்பா முரசு, மற்சார்பு தீந்தேன் என்றரையப்பா முரசு, மரணம் தவிந்தேன் என்றரையப்பா முரசு. விண்ணப்பம். எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பனவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம்.
அங்க நின்னா.
நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே அமுத மலையே நின் பேரருள் வாழியவே. வாடியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாடி எல்லாம் வல்ல மணிமன்றம் வாடி நடம் வாலி அருட்ஜோதி வாலி நடராஜன் வாலி சிவஞான வழி வாலி என் ஆண்டவன் வாலி என் கோணருள் வாய்மை என்றும் வாலி எம்மான் புகழ் வாலி என்னாத மலர்ப்பதெங்கள் வாலி மெய் சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாலி வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. வாலி வன சிற்றவையில் வாழ்ந்த நடராசருள் வாலியவன் பூசிக்கும் மாதவர்கள் வாலி என்றும் வள்ளல் ராமலிங்க மன்னடியார்கள் எல்லாம் பிள்ளலில்லா இன்பம் ஏந்தே. பண்ணிய பூசை நிறைந்தது சிற்றம்பல நடங்கண்டு எண்ணிய எண்ணம் வலித்தன மெய் இன்பம் எய்தியதோ தன்னியலார் அமுது உண்டனன் கண்டனன் சாமியே. நான் அந்நிய புண்ணியம் என்னுரைக்கேன் இந்த நானிலத்தே, நான் செய்த புண்ணியம் என்னுரைக்கேன் பொது நன்னியதோ நான் செய்த மாமணி என் கையில் பெற்று நல் வாழ்வடைந்தேன். ஊன் செய்த தேகம் ஒளி வடிவாக நின்றோங்குகின்றேன். கோன் செய்த இச்சை குனிக்கவல்லார் எவர் கூறுமினே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலா திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி பிரகாச வள்ளலா திவ்ய திருவடி. லிங்காபயம். அனைவருக்கும் நன்றி, வந்தனம். ராமலிங்காபயம்.
வந்தனம் வந்தனம் ஐயா.
வந்தனம் ஐயா.
வந்தனமா வந்தனம் ஐயா.
வந்தனம் ஐயா. வந்தனம் ஐயா.
வந்தனமா வந்தனமா வந்தனம்.
வந்தனம் ஐயா.
வந்தனம் ஐயா.
வந்தனங்கய்யா.
வந்தனமா வந்தனம்.